என்னம்மா இது, பச்சை குழந்தை மாதிரி பிடிவாதம் பிடிச்சுண்டு எழுந்து வாம்மா. அப்போ உனக்காக டைனிங் டேபிளில் வெயிட் பண்றார், வந்து சாப்பாடு போடு. அவரோட சுபாவம் உனக்கு தெரியாதா? வாஞ்சையோடு அம்மாவின் கரங்களை பற்றியவாறு அவளின் அருகே அமர்ந்து கொண்டாள் நந்தினி. மறுகணம் அடிபட்ட பாம்பாய் சீறினாள் அம்மா. உனக்கென்ன பேச மாட்ட? எத்தனை நாளைக்கு தான் அவரோட சுபாவம் சுபாவம்னு பொறுத்து போயிட்டு இருக்கே முடியும்? நானும் ஒரு மனுஷிதானே, இது ஏன் உங்களுக்கெல்லாம் புரிய மாட்டேங்கிறது? அதோட எனக்கும் வயசாயிட்டே இருக்கு. நானும் இந்த வீட்டுக்கு வந்து 25 வருஷம் ஆகுதே, நீயே பார்த்துண்டு தானே வரே. ஒரு நாளைக்காவது அனுசரணையாய் சௌகரியமாய் 4 வார்த்தை என் கூட பேசியிருப்பாரா உங்க அப்பா? வாயை திறந்தாலே குதர்க்கவும் விதண்டாவாதமும் தான். எனக்கு சலிச்சு போச்சு நந்து. சே, அதுவும் 4 பேரை பார்த்தாச்சுன்னா போதும், அவங்க முன்னாடி என்னை மட்டம் தட்டி பேசுறதுன்னா உங்க அப்பாவுக்கு அல்வா சாப்பிடுற மாதிரி. வீட்டில் நடக்கிற விஷயம் உனக்கு எங்க தெரியுது? நீயே சொல்லுடி நந்து. இன்னைக்கு காத்தால அவரோட ஃப்ரெண்ட்ஸ் 4 பேரை நம்ம வீட்டுக்கு சாப்பிட அழைச்சிட்டு வந்திருந்தார். என்னமோ சாதம் கொஞ்சம் குழஞ்சி போயிடுச்சு. உங்க அப்பா வாயை வச்சுண்டு சும்மா இல்லாம எல்லார் முன்னாடியும் என்னை பார்த்து, என்ன கோமு, இன்னைக்கு நம்ம வீட்டில் திருவாதிரையா, களியெல்லாம் ஜோராய் கிண்டி வச்சிருக்கேன்னு கிண்டல் அடிக்கிறார் தெரியுமா? எனக்கு அவமானமாக போயிடுச்சு. நான் தான் தெரியாம கேட்குறேன், அவங்க எல்லாரும் போன பிறகு என்கிட்ட வாயா வார்த்தையா கேட்கக்கூடாதா? இதெல்லாம் பார்த்துண்டு நீயும் சும்மாதானே இருக்கே, நீயாவது அப்பா கிட்ட எடுத்து சொல்லக்கூடாதா? அம்மா மூக்கை உறிஞ்சினாள். நந்தினிக்கு அம்மாவை பார்க்க பாவமாய் இருந்தது. அம்மா, பிராமிஸா சொல்றேன், நீ திருவாதிரை களி கிண்டின போது I am sorry. அப்பா அப்படி சொன்ன போது நான் வீட்டில் இல்லையே, காலேஜுக்கெல்லாம் போயிருந்தேன். முகத்தை சீரியஸாய் வைத்துக்கொண்டு நந்தினி சொல்ல மறுகணம் வல்லென்று விழுந்தாள் அம்மா. ஐயோ போதும், நீயும் உன் கிண்டலும். அப்பாவுக்கு பெண் தப்பாம பிறந்திருக்க. வீட்டில் இருந்தா மாத்திரம் என்ன கிழிச்சிட போறே? உங்களுக்கெல்லாம் என்னை பார்த்தா கேலியா தாண்டியாமா இருக்கும். பார்த்துண்டே இருங்கோ, ஒரு நாளைக்கு திருத்தித்துன்னு உங்களுக்கெல்லாம் டாட்டா காட்டிட்டு அமெரிக்காவுக்கு பிளேனில் பறந்துட போறேன். ஆமாம், அப்பதான் என்னோட அருமை தெரியும் உங்களுக்கு.
எங்கேம்மா? நியூயார்க்கில் இருக்கிற அம்பி மாமா வீட்டுக்கா? என்னமோ ரொம்ப கூலாக சொல்கிற. அங்கே போகிறது என்ன சாமானிய காரியமா? இங்கே இருக்கிற கூடுவாஞ்சேரின்னு நினச்சியா என்ன? பாஸ்போர்ட், விசா, இப்படி எத்தனையோ ஃபார்மாலிட்டிஸ். ஐயோ அப்பாவி அம்மாவே, உன்னை என்ன சொல்கிறது? இருக்கட்டுமே, எல்லாத்தையும் எங்கள் அம்பி கவனிச்சுப்பான். அக்கா மேலே கொள்ளை பாசம் அவனுக்கு. போன வாரம் ஃபோனில் பேசுகிறச்சே கூட அவனும் அவன் பொண்டாட்டியும் என்னை அங்கே வர சொல்லி எத்தனை ஆசையாய் கூப்பிட்டாங்க தெரியுமா? பின்னே எத்தனை நாளைக்கு தான் உங்களையே கட்டிண்டு அல்றது? எனக்கும் ஒரு சேஞ்ச் வேணும். ஹாயாய் ஒரு 6 மாதம் அங்கே இருந்துட்டு வரலாம்னு தான் நினச்சிட்டு இருக்கேன். உன் பாடு உங்கள் அப்பா பாடு. ஆமாம், அப்பாவியாய் பேசும் அம்மாவை பார்க்க வேடிக்கையாக இருந்தது நந்தினிக்கு. ஆனாலும் அவள் சொல்வது நியாயம்தான். அப்பா அம்மாவிடம் சந்தோஷமாய் சகஜமாய் பேசி ஒரு நாள் கூட பார்த்ததில்லை அவள். எதற்கெடுத்தாலும் அப்பா குதர்க்கமும் கிண்டலுமாய் பேசுவதும் பதிலுக்கு அம்மா புலம்புவதும் வாடிக்கையாய் இந்த வீட்டில் நடக்கும் சமாச்சாரம்தான். இருந்தாலும் இன்று அம்மாவின் பேச்சில் கொஞ்சம் அதிகமாகவே சூடு தெரிந்தது. அவளை சமாதானப்படுத்தும் விதம் தெரியாமல் நந்தினி விழித்து கொண்டிருந்த போது ஹாலிலிருந்து அப்பா வந்தார். என்ன நந்து, உங்க அம்மா வழக்கம் போல் புலம்ப ஆரம்பிச்சிட்டாளா? அமெரிக்கா போறாளாமா? சரிதான், இதோ இங்கே இருக்கிற மார்க்கெட்டுக்கு கூட அவளால் ஒண்டியாய் போயிட்டு வர முடியல. துணைக்கு வேலைக்காரி குப்பமா தயவு வேண்டியிருக்கு. அவளுக்கு இந்த லட்சணத்தில் தனியாக அமெரிக்கா போறாளாமா? இதெல்லாம் நடக்கிற கதையா நந்து? பேசிகிட்டே இருக்கும்போது இப்படிதான் உங்கள் அம்மா நடுவில் ஜோக் அடிப்பா. சரி சரி, எனக்கு நாளையாகிறது. கிளப்பிலே எனக்காக எல்லோரும் காத்திட்டு இருப்பாங்க. சீக்கிரம் வந்து உங்கள் அம்மாவை சாப்பாடு போட சொல்லு. குயிக்கா பரபரத்தார் அப்பா. ஆயிரம் இருந்தாலும் மனைவியின் கையால் தான் அவர் சாப்பிடுவார். என்ன சண்டை இருந்தாலும் அவள்தான் வந்து பரிமாற வேண்டும். ஓ, இதில் ஒன்றும் குறைச்சல் இல்லை. அவசரமா எடுத்து போட்டுண்டு சாப்பிட வேண்டியது தானே? குரலை அதிகம் உயர்த்தாமல் முணுமுணுத்தவாறே அங்கிருந்து எழுந்து கொண்டாள் அம்மா. தேர்தல் நடக்கும் மாநிலம் போல் தினமும் இந்த வீட்டில் அமர்க்களம் தானா? இந்த வீட்டில் மட்டும்தானா? இல்லை எல்லார் வீட்டிலையும் இதே கதையா? சே, என்ன வாழ்க்கை! சலித்து கொண்டது நந்தினியின் மனம்.
ஏய் நந்து, எத்தனை நாளையாய் கூப்பிட்டு இருக்கேன், காதில் விழலையா? அப்படி என்ன மும்முரமான யோசனை? அம்மாவின் குரலில் சட்டென்று சிந்தனை கலைந்தவளாய் அங்கிருந்து எழுந்து கொண்டாள் நந்தினி. விளையாட்டாய் வருடங்கள் உருண்டோடின. நந்தினிக்கு திருமணமாகி தன் கணவனுடன் மும்பை சென்றபோது வீடு வெறிச்சோனது. உள்ளம் கனமானது பெற்றோர் இருவருக்கும். அதிலும் அம்மா நந்தினி இல்லாமல் ரொம்பவே தவித்து போனாள். ஆதங்கத்தையும் புலம்பலையும் கொட்டி தீர்க்க இது நாள் வரை நந்தினி தானே வடிகாலாய் இருந்தாள். ச்சே, இது என்ன வாழ்க்கை? கண்ணுக்கு கண்ணாய் வளர்த்த பெண்ணை அனுப்பிவிட்டு வனவாசம் போன்ற வாழ்க்கை, உள்ளுக்குள் புலம்பினாள் அம்மா. அன்றொரு நாள் ஞாயிற்றுக்கிழமை காலை பைக்கொல்லா காய்கறிகளுடன் மார்க்கெட்டிலிருந்து உள்ளே நுழைந்து கொண்டிருந்த கணவரை பரபரப்புடன் எதிர்கொண்டாள் நந்தினியின் தாய். என்னங்க, அவளை பேச விடவில்லை அவர். அச்சோ, அது இல்லைங்க, மும்பையிலிருந்து மாப்பிள்ளை ஃபோன் பண்ணினார். நந்து உடம்புக்கு முடியாம இருக்காளாம், சாப்பிடாம கொள்ளாம படுத்து படுக்கையே இருக்காளாம். டாக்டர்கிட்ட காண்பிச்சதுல அவ அனிமிக்காய் இருப்பதால் நல்ல ரெஸ்டில் இருக்கணும்னு சொன்னாராம். ரொம்ப வீக்காக இருக்காளாம். அதனால என்னை வந்து அங்கு ஒரு மாதம் தங்கும்படி மாப்பிள்ளை சொன்னார். செய்தி கேட்டு அதிர்ந்து போனார் அப்பா. அடப்பாவமே, அது சரி, நந்து உன்கிட்ட பேசினாளா? கறிக்காய் பையை டைனிங் டேபிளில் வைத்தவாறே ஆதங்கத்துடன் கேட்டார் அவர். ம், பேசினாங்க. ஆனா அவ குரலில் சுரத்தே இல்லை. அந்த அளவுக்கு பலவீனமா இருக்கா. உங்ககிட்டயும் பேசணும்னு சொன்னா. நீங்க மார்க்கெட் போயிருக்கிறதாய் சொன்னேன். சரி சரி, நீ மலமலன்னு சமையலை ஆரம்பி. நான் போய் இன்னைக்கு நைட் ட்ரெயினுக்கு உனக்கு டிக்கெட் புக் பண்ணிட்டு வந்துடுறேன். பதிலுக்கு காத்திருக்காமல் ஓட்டமும் நடையுமாய் வாசலை நோக்கி விரைந்தார் அவர். ஆயிற்று. நந்தினியின் தாய் மும்பை வந்து முழுதாய் ஒரு வாரம் ஆகிவிட்டிருந்தது. உடலளவிலும் மனதளவிலும் நந்தினியிடம் நல்ல மாற்றம் தெரிந்தது. அவளை பற்றிய கவலையின்றி அவளது கணவன் நிம்மதியாய் ஆபீஸ் போய் வந்து கொண்டிருந்தான். அன்று ஹாலில் அமர்ந்து ஏதோ புத்தகம் படித்து கொண்டிருந்த நந்தினி அருகே நிழலாடியதைக் கண்டு சட்டென்று நிமிர்ந்தாள். எதிரே கலக்கத்துடன் அம்மா நின்றிருப்பது கண்டு அதிர்ந்து போனாள். விழிகள் வியப்பில் விரிய, என்னாச்சுமா, வா, இப்படி வந்து என் பக்கத்திலே உட்கார். புத்தகத்தை டீப்பாயின் மீது வைத்துவிட்டு வாஞ்சையுடன் அம்மாவின் கரங்களை பற்றி கொண்டாள் நந்தினி. ஓ, இருக்கட்டும் நந்து, சுவாரஸ்யமின்றி பேசினாள் அம்மா. நீ சாப்பிட்டியாம்மா? நந்தினி அனுசரணையாய் கேட்டாள். போடி, இன்னும் இல்லை, வீட்டேற்றியாய் பேசினாள் அம்மா.
அச்சச்சோ, மணி 1 போறதே, இன்னுமா சாப்பிடல? சரி வா, நான் உனக்கு சாப்பாடு பரிமாறுகிறேன். அவசரமாய் எழுந்து கொண்டவளே நிதானமாய் கையமர்த்தினாள் அம்மா. நந்து, வேண்டாம், நான் சொல்றதை கேளு, எனக்கு பசிக்கல. சொல்லும்போதே அவள் குரல் கரகரத்தது. கண்களின் ஓரம் நீர் கட்டிக்கொள்ள மேற்கொண்டு பேச முடியாமல் தலையை குனிந்து கொண்டாள் அவள். கண்களிலிருந்து 2 சொட்டு கண்ணீர் தரையில் விழுந்து சிதறியது. அவளின் இந்த செய்கை நந்தினிக்கு விசித்திரமாகவே படவே பதறிப்போனாள் அவள். அம்மா, உனக்கு என்னவோ ப்ராப்ளம்? கமான், என்னன்னு என்கிட்ட சொல்லு ப்ளீஸ்மா. அவள் முடிக்கும் முன் கரகரத்த குரலில் அவளுக்கு பதிலளித்தாள் அம்மா. நந்து, உங்க அப்பா ஞாபகம் வந்துடுச்சு நேக்கு. என்னால் நிம்மதியாக உட்கார்ந்து ஒரு வாய் கூட சாப்பிட முடியலடி. அங்கே உங்க அப்பா ஒண்டியாய் கிடந்து என்னமாய் திண்டாடுறாரோ. ஹோட்டல் சாப்பாடு அவரோட உடம்புக்கு சுத்தமாக ஒத்துக்காது தெரியுமா? மனுஷன் காட்டு கத்தலாய் கத்துவாரே ஒழிய மனசுல ஒண்ணுமே இருக்காது அவருக்கு. பச்சை குழந்தை மாதிரிடி அவர் சுபாவம். பருப்பு சிலினா அவருக்கு உயிர், விரும்பி சாப்பிடுவார். வாயை திறந்து நன்னா இருக்குன்னு ஒரு வார்த்தை சொல்லாட்டாலும் அவர் சாப்பிடுற விதத்திலிருந்து நானே தெரிஞ்சுப்பேன். வாயை திறந்து சொல்லாட்டா என்ன? அவரோட சுபாவம் அப்படி. 5 விரலும் ஒன்னா இருக்கா என்ன? இன்னைக்கு பருப்பு சிலி பண்றச்சே அவர் ஞாபகம் வந்துடுச்சு நேக்கு. பேசுவது அம்மாதானா? நந்தினிக்கு ஏதோ சினிமா நடிகையை மேக்கப்பின்றி பார்ப்பது போன்ற ஃபீலிங். தன் கண்களையே நம்ப முடியவில்லை அவளுக்கு. அதிர்ச்சியுடன் தாயை ஏறிட்டாள் அவள். அம்மா மேலும் தொடர்ந்தாள் சீரியஸான முகபாவத்துடன். நந்து, இப்போ உனக்கு தேவை ரெஸ்ட்டு தானே? அது எந்த இடமா இருந்தால் என்ன? அதனால பேசாம என் கூட மெட்ராஸுக்கு கிளம்பி வாயேன். அங்கே வந்து ரெஸ்ட் எடுக்கலாம். நீயும் உங்க அப்பாவை பார்த்த மாதிரி இருக்கும். என்ன சொல்ற? மகளின் முகத்தே ஆவலும் எதிர்பார்ப்புமாய் ஏறிட்டாள் அம்மா. Not a bad idea. நான் இப்போவே இவரோட ஆஃபீஸுக்கு ஃபோன் பண்ணி இன்னைக்கு நைட் ட்ரெயினுக்கு 2 டிக்கெட் புக் பண்ண சொல்கிறேன். இப்போ சந்தோஷம் தானே? ஆனால் என்ன ஒன்று, டிக்கெட் கிடைக்கணும், அதான் ப்ராப்ளம். அவள் முடித்ததும் தான் தாமதம். மறுகணம் உற்சாகத்தில் படபடத்தாள் அம்மா. எல்லாம் கிடைக்கும்டி. சரி சரி, வள வளன்னு பேசாம காரியத்தை கவனி. எருமை மாட்டு மேலே மழை பெஞ்ச மாதிரி மச மசன்னு நிற்காதே நந்து. உங்கள் வீட்டுக்காரருக்கு ஃபோன் பண்ணி ஆக வேண்டியதை கவனி. எனக்கு தலைக்கு மேலே வேலை இருக்கு.
நிற்க நேரமின்றி ஓட்டமும் நடையுமாய் 4 வயது சிறுமியைப் போல் துள்ளி ஓடிய அம்மாவையே வைத்த கண் வாங்காமல் பார்த்தவாறு அமர்ந்திருந்தாள் நந்தினி. அடடே, என்ன நந்து, உங்க அம்மா ஊருக்கு போய் முழுசாய் ஒரு வாரம் கூட ஆகல. ஏதோ உன் புண்ணியத்துல ஒரு மாசம் அவ பிடுங்கல் இல்லாம ஹாயா இருக்கலாம்னு பார்த்தா அதுக்குள்ள அவளை இங்க கொண்டு வந்து விட்டுட்டியே. மனைவியை ஓரக்கண்ணால் பார்த்தவாறே வழக்கமான கிண்டலுடன் வழக்கமான அப்பா சொல்லி கொண்டிருக்க மறுகணம் முகவாய் கட்டையை தோளில் இழுத்து கொண்டாள் அம்மா. சண்டை போட ஆளில்லாம நீங்க ஒண்டியா கிடந்து திண்டாட போறீங்களோன்னு தான் சீக்கிரமா கிளம்பி வந்தேன். சரி சரி, வராதவ வந்திருக்கா, அவளுக்கு வாய்க்கு வேணுங்கிறதை ருசியாய் பண்ணி போடணும். மச மசன்னு நிற்காம மார்க்கெட்டுக்கு போய் காய்கறி வாங்கிட்டு வாங்க. அது போகட்டும், ஒரு 2 நாள் நான் வீட்டில் இல்லாட்டா இப்படிதான் அலங்கோலமாய் வீட்டை வச்சுக்கிறதா? புலம்பியவாறே கிச்சனை நோக்கி விரைந்தாள் அம்மா. 2 நிமிடத்தில் ஆவி பறக்கும் காப்பியுடன் கணவர் முன்னே ஆஜரானவள். இதோ பாருங்க, முதல்ல இந்த காப்பியை குடிங்க. அப்புறம் ஸ்டேஷன்ல இருந்து நான் ஆட்டோவில் வரும்போது மார்க்கெட்டில் பச பசன்னு கொத்தவரங்காய் வச்சிருந்தான். நல்ல இலச பார்த்து ஒரு அரை கிலோ வாங்கிட்டு வாங்க, பருப்பு சீலி பண்ணுறேன். வாங்கிட்டு வரேன், பட் ஒன் கண்டிஷன். இலையிலே பரிமாறும் போது ஒரு தடவைக்கு 2 தடவை பருப்பு சீலின்னு சொல்லிட்டு பரிமாறு. எதுக்கு சொல்கிறேன்னா, இலையில் விழுந்த அந்த ஐட்டம் பருப்பு சீலிதான்னு டவுட் கிளியர் பண்ணிக்க எனக்கு சௌகரியமாக இருக்கும் பாரு. என்ன சொல்கிற நந்து? கேலியும் கிண்டலுமாய் அவர் சொல்லி விட்டு உரக்க சிரிக்க, இந்த குசும்பு தானே வேண்டாங்கிறது. பொய்க்கோபத்துடன் முறைத்தவாறு காலி கோப்பையுடன் உள்ளே சென்றாள் அம்மா. இப்போது மெல்லிய குரலில் பேச ஆரம்பித்தார் அப்பா. நந்து, உனக்கு உடம்பு சரியில்லைன்னு மாப்பிள்ளை ஃபோன் பண்ணினதும் ஏதோ ஒரு வேகத்தில் மனசு கேட்காம உங்க அம்மாவை ஊருக்கு அனுப்பிட்டேன். ஏதோ அனுப்பிச்சிட்டேனே ஒழிய என் மனசு பூரா அங்கேயே தான் இருந்தது. உங்க அம்மா இல்லாம ஒரு செகண்ட் கூட இந்த வீட்டில் என்னால் தனியாக இருக்க முடியலம்மா. நானும் அங்கே புறப்பட்டு வந்துடலாம்னு சித்த முன்னாடி தான் நினச்சேன். அதுக்குள்ளே நீயே உங்கள் அம்மாவை அழைச்சிட்டு வந்துட்டே. தேங்க்ஸுமா. ஏதோ வயசாகிறதே ஒழிய சுபாவத்திலே அவ பச்சை குழந்தை மாதிரி. அவர் கன்னத்தில் மெலிதாய் கண்ணீர் கோடு. அப்பா ஏன் கண் கலங்குகிறார் என்ற ஆச்சரியம் எல்லாம் நந்தினிக்கு வரவே இல்லை இப்போது. மீண்டும் ஒரு நல்ல கதையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.